நபி sallallahu alaihi wasallam கேட்டார்கள் குர்ஆனில் மூன்றில் ஒன்றை உங்களால் ஓதுவதற்கு முடியுமா சஹாபாக்கள் கேட்டார்கள் يا رسول الله குர்ஆனில் மூன்றில் ஒன்றை ஓதுவது எவ்வளோ கஷ்டம் நபி அவர்கள் சொன்னார்கள் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற இந்த சூறாவை ஓதுங்கள் குர்ஆனில் மூன்றில் ஒன்றை ஓதிய நன்மை கிடைக்கும் அந்த சூறாவை நீ அன்பு வைக்கிறியா அதே ஒன்று சொர்க்கம் நுழைவிச்சு ரெண்டாவது சிறப்பு மூன்றாவது சிறப்பு சல்லாஹு அலேஹி வசல்லம் சொல்கிறார்கள் யார் பத்து தடவை குல்ஹு அல்லாஹு அஹத் சூறாவை ஓதுவாரோ பத்து தடவை அல்லாஹ் சுவர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டி விடுவார் உமர்ரதி அல்லாஹன் கேட்டார்கள் யார சூறல்லா கூடுதலாக ஓதினால் இருபது தட ஓதினால் முப்பது தட ஓதினால் நாற்பது தட ஓதினால் விசாலமானவன் நாற்பது தட ஓதினால் நாலு கட்டிடம் கட்டுவான் சொர்க்கத்திலே உங்களுக்கு எவ்வளவு சிறப்பு நிறைந்த சூறா இது ஒரு சஹாபி சொல்கிறார் இருபது தடவை சல்லல்லாகோ அலைவ செல்லமை நான் கண்காணித்தேன் மஹ்ரிபுடைய பின் சுன்னத்திலும் சுபகுடைய முன் சுன்னத்திலும் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்ஹு அல்லாஹு அஹதை ஓதினார்கள் மஹ்ரிபுக்கு பிறகு இருக்கிறதே சுன்னத் இரண்டு ரக்காத் இதில் முதல் ரக்காத்தில் குல் யா அய்யுல் காஃபிரூன் இரண்டாவது ரக்காத்தில் குல்ஹு அல்லாஹு அஹத் சுபகுடைய முன் சுன்னத் இருக்கிறதே முதல் ரக்காத்தில் குல் யா அய்யுல் காஃபிரூன் இரண்டாவது ரக்காத்தில் குல்ஹு அல்லாஹு அஹத் சகோதரிகளே அலைவ சல்லம் சொல்லுவார்கள் நீங்கள் காபாவுக்கு சென்றால் செய்கிறீர்கள் தவாஃபை முடித்து விட்டு இரண்டு இரண்டாவது ரக்காத்தில் ஓத வேண்டிய சூராஹாக அண்ணாவிடம் கேட்டார்கள் நபி சல்லாஹோ அலைஹுவம் வித்திரு தொழுகையில் கடைசி ரக்காத்தில் ஓதக்கூடிய சூரா எது சொன்னார்கள் தொழுகையில் கடைசி சொன்னாஹு அலையுல்ல சூரா சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் சகோதரர்களே தூங்கும் பொழுது குல் ஹுவல்லாஹு அஹத் அலைகுவல் தூங்க மாட்டார்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் தொழுகைக்கு பிறகும் சல்லல்லாஹு சல்லுவார்கள் நோயாளியாக இருந்த பொழுது இந்த குல்கூல்ல ஓதித்தான் உடம்புகளில் தடாவுவார்கள் இந்த பத்து சிறப்பும் இருக்கிறது குல்கோ அல்லு அஹதுக்கு குரானில் மூன்றில் ஒரு பகுதி ரஹ்மானுடைய சிபத் இரண்டாவது மூன்றாவது உங்களை சொர்க்கத்துக்கு நுழைவிக்கும் கொள்கல்லாகுவாக நான்காவது பத்து தடவை ஓதினால் ஒரு கட்டிடம் சொர்க்கத்தில் கட்டப்படும் ஐந்தாவது மகுரிவுடைய பின் சுண்ணத்தில் கொள்குவல்லாக ஆறாவது சுபகுடைய அல்லாஹ் கொள்கல்லாக தவாஹுடைய தொழுகையில் கொள்குவல்லாகுவாக் வித்திரு தொழுகையில் குல்ஹு அல்லாஹ் அஹத்ஸ் சகோதர்களே தொழுகைக்கு பிறகு குல்ஹு அல்லாஹ் அஹத் தூங்கும் பொழுது குல்ஹு அல்லாஹ் அஹத் சல்லல்லாஹ் அலைவ செல்லம் இந்த குல்ஹு அல்லாஹ் அஹத் சூராவை விரும்பினார்கள் ஏன் இதில் அல்லாஹுடைய ஐந்து சிபத் இருக்கிறது நாங்கள் ஒவ்வொருத்தரும் பேசுவர் ஒரு வாரமாவது பேசவன் யாருக்கெல்லாம் இந்த செய்தி காது கெட்டுகிறதோ ஒரு பத்து பேருக்கு பேசுங்க குலோ அதை பத்தி பேசு முஸ்லீம்களுக்கு பேசுங்க சிறப்பை முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு பேசுங்கள் அல்லாஹ் என்பவன் யார் இது உலமா மட்டுமல்ல பேசுறது உலமாக்கள் மாத்திரமல்ல பேசுறது நாங்க பேசாம விட்டதாலதானே இன்று என்றா யாரு என்பதை இன்று மாற்றுமத சகோதரர்கள் எப்படி எப்படி பேசுறாங்க